துடுப்புகள் இல்லாத ஓடம் போல் அலையாடிய திசையில் அலைந்தேன். படிப்புகள் பட்டங்கள் எனக்கிருந்தும் உனை அறியா நிலையில் உழன்றேன்.
குருவே தாழ் சரணம், குருவே தாழ் அபயம்.
உபநிடதங்களிலே சிறந்த உபநிடதமாகச் சொல்லுகின்ற அதர்வன வேதத்திலே மாண்டூக்கிய மகரிஷியால் உருவாக்கப்பட்ட அற்புதமான உபநிடதம். அந்த மாண்டூக்கிய உபநிடதங்களும் இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்தையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய பரிணாமத்தையும் பிரபஞ்சத்தினுடைய ஒடுக்கத்தையும் ஓங்கார மந்திரமே சிறந்த மந்திரம் என்று ஓங்காரத்தை உச்சரிக்க வைத்தது. அந்த ஓங்காரம் அகரம் உகரம் மகரம் என்ற மூன்றையும் கொண்டதாக, அந்த மூன்றையும் கடந்து நிற்கின்ற பொருள் எதுவோ அதுவே எல்லாமாக இருக்கின்றது. பிரபஞ்சத்திலே இந்த இறைவன் முதன் முதலில் தோன்றுவதற்கு எந்த எண்ணம் கொண்டாரோ அந்த எண்ணம் தான், அந்த எண்ணத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதுவே ஓம் என்று சொல்லப்படுகிறது. இரு பெரும் நாகரிகத்திலே சிறந்து விளங்குகின்ற நாகரிகமாக கொல்லப்பட்ட நைல் நதி நாகரிகம் இங்கு மட்டுமல்ல, அந்த நைல் நதி நாகரீகத்திலே எகிப்து தேசத்திலே இந்த அற்புதமான ஓங்காரத்தை அங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றார். இங்கே நாம் ஓம் என்று அழைக்கப்படுவதைத்தான் அங்கே ஆமென் என்ற ஒரு வார்த்தைகளை உச்சரித்து, அந்த ஆமென் என்ற வார்த்தை அங்கிருந்துதான் ரோம அரசிற்கு சென்று, ரோம அரசின் மூலம் பல்வேறு இடங்களுக்கு சென்று, மீண்டும் அது இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று, அங்கிருந்து அமெரிக்க தேசத்திற்கும் பல்வேறு தேசத்திற்கும் அது கிறிஸ்துவ மதத்திற்குள் சென்று, அது பல மதங்களின் உட்பொருளாக ஆமென்னாக ஆமின்னாக அது தோன்றி இருக்கின்றது. பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கெல்லாம் முதலாக இருப்பது ஆதியிலே வாக்காக இருந்தது, ஆதியோடு இருந்தது, ஆதியாக இருந்தது என்ற மூன்றையும் குறிப்பிடுவது இந்த ஓங்காரம். இந்த ஓங்காரத்தை ஒருவன் உச்சரித்து வரும் காலத்தில் இந்த ஓம் என்ற மூல மந்திரத்தை உச்சரித்த பிறகு ஒரு இடைவெளி நிற்கின்றது.
ஆ என்ற விழிப்பு, ஊ என்ற கனவு, இம் என்ற உறக்கம் என்ற மூன்று உணர்வு நிலைகளையும் கடந்து உள்ளே இந்த ஓங்காரம் செலுத்துகின்றது. கடந்து உள்ளே செல்லுகின்ற இந்த மனம் அங்கே தெய்வீகத்தை அடைகிறது. மனம் அங்கே மனமாக இல்லை, அறிவு அங்கே அறிவாக இல்லை, உணர்வு அங்கே உணர்வாக இல்லை. புற உணர்வுகளற்று அக உணர்வுகளற்று Naan என்ற உணர்வும் அற்ற நிலை. அதனால்தான் அந்த நிலையை சொல்வதற்கு அரியது, அது சொல்ல முடியாதது. கடவுளின் அனுபவத்தை சொல்ல முடியாது, அந்த அனுபவத்தை உணரவே முடியும்.